Hi friends, Ayyanar Thunai next எபிசோடுக்கான review பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்த்திகா இருந்துட்டு சேரன் தாலி கட்டாததுனால ரொம்பவே கோவமா கஸ்தூரி கிட்ட, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் சேரன் மாமா கிட்ட என்ன பேசியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் என்ன பேசியிருந்தாலும் சேரன் மாமாவே வந்து இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு சொன்னாலையும் நான் இந்த வீட்டை விட்டு வரப்போறதில்ல. நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அதுக்கு நான் ஒத்து வரவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கஸ்தூரிக்கு ரொம்பவே கஷ்டமாயிருது. இங்கே பாருப்பா சேரா, நீ ஏதாச்சும் சொல்லி அனுப்பி வைப்பா கார்த்திகாவை. நீ அனுப்பி வச்சா மட்டும்தான் எங்க மானமும் மரியாதையும் மிஞ்சும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க என்ன பேசினாலையும் மாமாவே என்ன போடி அப்படின்னு சொன்னாலையும் நான் இந்த வீட்டை விட்டு வரப்போறதில்ல. நீங்க தேவையில்லாம இங்க நின்று பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம நடேசன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருமா, அவ தான் வரமாட்டான்னு சொல்றாள், எதுக்காக திரும்ப திரும்ப அதவே பேசிட்டு இருக்க, இங்க இருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கஸ்தூரிக்கு ரொம்பவே கோவம் வந்து உங்க குடும்ப புத்தியை காட்டுறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம சேரனுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, எங்க குடும்பம் என்னத்துல என்ன கெட்டு போயிருக்கு, எதுக்காக இப்படி பேசுறீங்க, எங்க குடும்பத்தை பத்தி நீங்க தப்பா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா கஸ்தூரி கிட்ட பேசுவோம். இங்க பாருப்பா சேரா, என்னோட பொண்ணை மட்டும் நீ அனுப்பி வச்சிரு, நான் வேற எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கார்த்திகா இருந்துட்டு, இங்க பாருமா, யாரு என்ன சொன்னாலும் நான் இங்க இருந்து வரப்போறதில்ல, ப்ளீஸ்மா என்னோட நிலைமைய புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நிலா இருந்துட்டு கஸ்தூரி கிட்ட, இங்க பாருங்க, அவங்க தான் கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்க? பெத்த பொண்ணும் சந்தோஷமா இருக்கணும்னு தானே எல்லா அப்பா அம்மாவும் நினைப்பாங்க. இப்போ சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அவ சந்தோஷமா இருப்பேன்னு சொல்றா, அந்த வாழ்க்கையை நீங்க அமைச்சு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கஸ்தூரி இருந்துட்டு, இங்க பாருமா, ஓடி வந்த நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு உனக்கு இப்போ புரியல, இன்னும் கொஞ்ச நாள் போனா உனக்கு புரியும். அதனாலதான் நான் என் பொண்ணுக்கு புரிய வைக்கலான்னு ட்ரை பண்றேன், ஆனா என் பொண்ணு புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. 5க்கும் 10க்கும் அல்லாடுற குடும்பத்துல நீ எப்படி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நடேசன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, கண்டதை பேசிட்டு இருக்காதீங்க, இங்க பாருங்க, இதுக்கு மேல பேசிட்டு இருந்தீங்கன்னா இங்க சண்டை தான் வரும், யாரு வெட்டு குத்து ஆகும்னு எனக்கே தெரியாது, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி சண்டை போடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பொண்ணு இங்க வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க திமிருல ஆடுறீங்களா, உங்களெல்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திகா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க போலீஸ் கிட்ட போனாலையும் எங்க போனாலையும் நான் சேரன் மாமா பக்கம்தான் நிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கஸ்தூரிக்கு நெஞ்சு வெடிக்கிற மாதிரியே ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கஸ்தூரி இருந்துட்டு நம்ம கார்த்திகா காலில் விழுந்துடுறாங்க. இங்க பாருடி, மான மரியாதையெல்லாம் போக போகுது, நீ வந்தா மட்டும்தான் அந்த மான மரியாதை மிஞ்சும், ப்ளீஸ் டி வந்துடுடி எங்க கூட அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நான் வந்து என்ன பண்ணாலையும் நான் வரவே மாட்டேன். இங்கே பாருங்க சேரன் மாமா, என் கழுத்தில் தாலி கட்டுறீங்களா இல்லை நான் போய் சாகட்டுமா அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் கிட்ட சொல்லவும், சேரனுக்கு ஒரு பக்கம் கஸ்தூரி சாகரன்னு சொல்றா, இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திகா சாகரன்னு சொல்றா. யாருக்காக நான் என்னத்தை பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க 3 பேருமே சேர்ந்துட்டு இங்க பாருங்கண்ணே ட்ராமா பண்றாங்கன்னா நீங்க அதையெல்லாம் நம்பிடாதீங்க, நீங்க வந்து தாலியை கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சேரன் இருந்துட்டு கஸ்தூரி சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கஸ்தூரி இருந்துட்டு இங்க பாருங்க, உங்க குடும்பத்துல இருக்க எல்லார் காலையும் இல்லை, எல்லார காலிலையும் விழுறேன், என் பொண்ணை மட்டும் அனுப்பி வச்சிருங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கெஞ்சுறாங்க. ஆனா யாருமே நம்ம கஸ்தூரியை நம்புற மாதிரியே இல்லை. என்னன்னா நம்ம கஸ்தூரி இருந்துட்டு இதுக்கு முன்ன பேசுனதெல்லாம் வச்சு நம்ம கஸ்தூரியை எடை போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அதனால யாருமே நம்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கஸ்தூரிக்கு கால் பண்ணி சொல்றாங்க. பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் கேட்குறாங்க. பொண்ணு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், பொண்ணை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல கூப்பிட்டு வந்துருவேன், வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஸ்தூரி இருந்துட்டு ஃபோன்ல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடி கார்த்திகா, மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் வந்துட்டாங்க, உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்களாம், ப்ளீஸ் கார்த்திகா வந்துரு கார்த்திகா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கார்த்திகா இருந்துட்டு எதையுமே புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இங்க பாருங்க மாமா, நீங்க தாலி கட்டுறீங்களா, இங்க இருந்துட்டு போய் எங்கேயாவது கிணத்துல ஆத்துல விழுந்து சாகவா அப்படின்ற மாதிரி கேட்கவும், நம்ம சேரன் இருந்துட்டு இங்க பாரு கார்த்திகா, எந்த முடிவு எடுத்தாலும் தெளிவா முடிவு எடுக்கணும், இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திகா கிட்ட சொல்லவும், கார்த்திகா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, என்னோட ஃபீலிங்ஸ் உங்களுக்கு புரியுதா புரியலையா, இங்க இருக்கிற எங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் புரியல, உங்களுக்கும் புரியலையா மாமா, ப்ளீஸ் மாமா என் கழுத்துல தாலி கட்டுங்க, தாலி கட்டுனா மட்டும்தான் இவங்க இங்கிருந்து போவாங்க, ப்ளீஸ் மாமா தாலி கட்டு மாமா அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம சேரன் இருந்துட்டு நம்ம கார்த்திகாவை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. ஒரு பக்கம் கஸ்தூரியை நினைச்சும் ஃபீல் பண்றாரு. யார் பக்கம் நிக்கிறதுன்னு தெரியாம நடுநிலையில நின்றுட்டு இருக்காரு. நடேசன் இருந்துட்டு இங்க பாராச்சாரா தாலியை கட்டு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா சொல்லவும், நம்ம நிலா இருந்துட்டு இங்க பாருங்க அமைதியா இருங்க, சண்டை போடுற மாதிரியே ஃபர்ஸ்ட் வந்து பேசிட்டே இருக்கீங்க, அமைதியா இருக்கா தெரியாதா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கத்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பல்லவர் இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணே, நீங்க தாலி கட்டுங்க, இல்லைன்னா கார்த்திகாவை இங்கிருந்து அனுப்பி வைங்க, ரெண்டாம் கட்டமா நீங்க நின்றுட்டே இருந்தா எல்லாருக்கும் பிரச்சனை தான், நீங்க ஏதாச்சும் ஒரு முடிவு எடுங்கண்ணா அப்படின்ற மாதிரி நம்ம பல்லவன் இருந்துட்டு சொல்றாரு. பாண்டியனும் அதே தான் சொல்றாங்க. பாண்டியன் இருந்துட்டு சேரன் கிட்ட இங்க பாருங்கண்ணா, நீங்க இழுக்க இழுக்க பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கும், நீங்க சீக்கிரமா ஒரு முடிவை எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கார்த்திகா இருந்துட்டு நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் நான் இங்க தான் இருக்க போறேன், நான் வந்து வர முடியாது என்னால அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கஸ்தூரியும் அவங்க அப்பாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டு வெளியே போயிடுறாங்க. போனதுமே நம்ம சேரன் இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, கண்டிப்பா கார்த்திகா உங்க கூட வருவா, நான் அனுப்பி வைக்கிறேன் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா, நடேசன் இவங்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னன்னா நம்ம கார்த்திகாக அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிடுறாரு இல்லையா, அதனால நம்ம கார்த்திகா கிட்ட போய் பேசுறாரு. இங்க பாரு கார்த்திகா, காலையில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீ இங்க வந்தது பெரிய தப்பு. நீ முன்னாடியே முடிவு எடுத்திருந்து அன்னைக்கே வந்திருந்தனா கல்யாணம் நடந்திருக்கும். ஆனா கடைசி நேரத்துல நீ வந்தனா மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம். அவங்க சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டிட்டு இங்க வந்திருப்பாங்க. அதுக்கு எவ்வளோ பெரிய அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அவமானமோ அவமானத்தை தேடி தர மாதிரி இருக்கும். நீ கல்யாணம் பண்ணிக்கிறதா ஒரே வழி அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் இருந்துட்டு பொறுமையாக எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் கார்த்திகா இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்கிறேன், பண்ணிக்கிட்டா நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா நான் உயிரோடு இருக்க மாட்டேன், பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி சொல்லவும், இங்கே பாரு கார்த்திகா, இப்படியெல்லாம் சொல்லாத, கண்டிப்பாக கல்யாணம் ஆகிட்டு கொஞ்ச நாள்ல இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மாமா, நீங்கள் இல்லாத வாழ்க்கையை நான் நினச்சி கூட பார்க்க முடியாது, அதுக்கு நான் செத்தே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திகா பக்கம் நிற்கிறதா இல்லை கஸ்தூரி பக்கம் நிற்கிறதான்னு தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரு பொறுத்து பொறுத்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாருங்க, பொண்ணு எங்க போச்சுங்க, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, பொண்ணு எங்க போச்சுன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மேலே மேலே ப்ரெஷர் போட்டுட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம கஸ்தூரி இருந்துட்டு, அவ்வளோதான், மான மரியாதைலாம் போச்சு, நம்ம இங்கே எங்கேயாவது நாண்டுக்கிட்டு சாவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கஸ்தூரி இருந்துட்டு, இங்கே பாரு கார்த்திகா, காலையில் என்னோட சாவுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கேட்டிருந்த கார்த்திகா இருந்துட்டு கல்லு மனசா நின்றுட்டே இருக்காங்க. இப்படியெல்லாம் மிரட்டுவாங்க, ஆனால் இது எதையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு போராட்டத்தில் இருக்காங்க நம்ம கார்த்திகா. அதுக்கப்புறம் நம்ம சேர இருந்துட்டு ரொம்பவே பதறி போய், இருங்கத்த இருங்கத்த நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காரு. நம்ம கஸ்தூரியும் அவங்க அப்பாவும் எதுவுமே கேட்காம போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கஸ்தூரியும் நம்ம கார்த்திகா இருந்துட்டு கஸ்தூரியை புரிஞ்சுப்பாங்களா இல்லை இங்கே இருப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.